அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களின் சங்கரேஸ்வரி. இன்னைக்கு நம்ம அடுத்த புது கதையைத்தான் எழுத்து வடிவிலையும் ஒளி வடிவிலையும் நம்ம Sankareswari Novels யூடியூப் சேனல்ல இன்னைக்கு நம்ம கேட்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையின் பெயர் மனச்சிறையில் நீங்காதிரு. இந்த கதை நான் ஏற்கனவே போட்ட உன் காதலால் கைதியானேன் நாவலோட செகண்ட் பார்ட். வாங்க இப்போ நம்ம கதைக்குள்ள போகலாம். அத்தியாயம் 1. மிகப்பெரிய பிரம்மாண்டமான மாளிகை போன்ற அந்த வீடு அன்று வண்ண விளக்குகளால் ஜொலிக்க வேண்டி இருந்தது. ஆனால் யாரின் கண் பட்டதோ என்னவோ இருட்டாகி போக அந்த வீடும் சரி, அங்கு தன்னந்தனியாக வாழ்ந்த இஷான்வின் மனமும் சரி இருட்டாகத்தான் இருந்தது. இன்று அவளுக்கு திருமணம், அதுவும் இன்னும் சற்று நேரத்தில் இருக்க தனியாக அவள் மட்டும் அந்த வீட்டில் தன் பெற்றோரின் புகைப்படத்தின் முன்பு நின்று கொண்டிருந்தாள். அவளின் பார்வையோ பெற்றவர்களை மட்டுமே காண, அவர்களோ சந்தோஷமாக வசீகர புன்னகையோடு மகளைத்தான் கண்டவாறு இருந்தனர். தன் கடந்த கால வாழ்க்கை அனைத்தும் கனவு போல் முடிந்துவிட்டாலும் அவளுக்கு அந்த கனவு என்றுமே அழியாத ஓர் பொக்கிஷம் என்றுதான் கூற வேண்டும். சூறாவளியைப் போன்று அவள் வாழ்க்கையை புரட்டி போட்ட தருணம் அல்லவா? ஒவ்வொரு நாளும் ஏன் இன்னும் அதிலிருந்து மீள முடியாது தவிக்க, அதை எப்படி அவ்வளவு சீக்கிரம் அவளால் மறக்க முடியும்? பொக்கிஷம் என்றால் மனதிற்கு பிடித்தது ஒன்றாக மட்டும்தான் இருக்க முடியுமா என்ன? நீங்காத நிகழ்வுகள் கூட பொக்கிஷம் என்றுதான் கூற வேண்டும் அவள் மனதிற்கு. தன் பெற்றோர்கள் தன்னை விட்டு வெகு தூரம் சென்றிருந்தாலும் உள்ளத்தால் இன்னும் அவர்கள் இருவரும் தன்னோடுதான் பயணித்தனர். அடுத்தவர்களின் ஆழ்மனதிலிருந்து வரும் சாப வார்த்தைகளை எவ்வளவு கொடியது என்பதை தந்தையின் மூலம் உணர்ந்து கொண்டாள். அவர் செய்தது தவறென தெரிந்தாலும் மகளுக்காக எப்படி அவ்வளவு பெரிய கொடூர செயல் செய்வதற்கு ஒத்துக்கொள்ளலாம்? அதன் பலனோ என்னவோ அவருக்கு தண்டனை மரணமாகி போனது. ஆனால் எதுவும் அறியாத தன்னன்னை ஏன் இந்த உலகத்தை விட்டு சென்றார்? தன்னை விட்டு அவர்கள் செல்லவில்லை, செல்ல வைத்து விட்டார்கள் என்பது அவளின் புத்தியில் உரைக்கவே, தன்னை பெற்றவர்களை கொன்றவர்களுக்கு தண்டனை கிடைத்தாலும் ஏனோ இஷான்வியால் அதனை முழுதாக ஏற்க முடியவில்லை. முடிந்தது. இன்றோடு பெற்றவர்கள் இறந்து 7 மாதம். இன்னும் தன்னோடு இருப்பது போன்று எண்ணம். இந்த வீட்டினை விட்டு இப்போது தான் செல்ல வேண்டும். இன்று தனக்கு திருமணம்தான், வேறொருவர் வீட்டுக்கு மருமகளாகப் போகிறோம். இந்த நொடி மட்டும் தன்னை பெற்றவர்கள் இருந்திருந்தால் எப்படியெல்லாம் இதனை விழா கோலமாக கொண்டாடியிருப்பார்கள்.
தன் பிறந்த நாளையே திருவிழா போன்று கொண்டாடுபவர்கள் திருமணத்திற்கு சொல்லவா வேண்டும்? நினைக்கும் போதே அவளின் விழிகளிலிருந்து கண்ணீர் சுரந்தது. அவளும் எவ்வளவுதான் தாங்கிக் கொள்வாள், முடியவில்லை. அவளின் கைபேசி ஓசை எழுப்பவே கடந்த கால நினைவில் இருந்து மீண்டு வந்தவளோ டேபிளின் மீது இருந்த தன் கைபேசியை எடுத்தாள். அது இன்னும் சற்று நேரத்தில் தனக்கு கணவனாக போகிற தன்னை நேசிக்கும் தேவர்ஷன் அழைப்பு விடுக்கவே எடுத்து தன் செவியில் வைத்தாள். இஷா, எவ்வளோ நேரம் ஆச்சு? இன்னும் 2 ஹவர்ஸ்ல நமக்கு கல்யாணம். நீ என்ன இன்னும் வீட்டில் தான் இருக்க? சீக்கிரம் கிளம்பி வா. இங்கே என்னோட கெஸ்ட் எல்லாருமே வந்துட்டாங்க. நீ ஏன் இப்படி இருக்க? சீக்கிரம் வா என்று பெண் காதலியின் மனதினை கூட அவனால் உணர முடியாது. அவனுக்கு தன் திருமணம் நடந்தாக வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே மனதில் இருக்க அவளை அவசரப்படுத்தினான். வெற்று புன்னகை சிந்தி கனத்த மனதோடு கிளம்பிட்டேன், இதோ வந்துடுறேன் என்றவளோ அவனிடம் அதற்கு மேல் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. அழைப்பினை துண்டித்தாள். மீண்டும் ஒருமுறை தன் பெற்றவர்களின் புகைப்படத்தை பார்த்தவள் மனமோ, உங்களோட ஆசீர்வாதம் எனக்கு என்னைக்கும் இருக்கணும். நான் இன்னையிலிருந்து ஒரு புது வாழ்க்கைக்குள்ள அடியெடுத்து வைக்க போறேன். இந்த வாழ்க்கையை என்னால் நிம்மதியாக வாழ முடியுமான்னு தெரியலை. ஆனால் என்னால் யாரும் பாதிக்கப்படக்கூடாதுன்னு நினைக்கிறேன். எனக்கு நீங்கள் தான் வழியை காட்டணும் வேண்டிக் கொண்டாள். பின் அந்த வீட்டினை விட்டு வெளியேற அவளுக்காக அலங்கரிக்கப்பட்ட கார் தயாராக இருந்தது. அதில் ஏறி பின்னிருக்கையில் அமர்ந்தாள். அவளை அழைப்பதற்காக மாப்பிள்ளை வீட்டிலிருந்து ஆட்கள் வருவதாகத்தான் இருந்தது. ஆனால் அவளோ வேண்டாம், தானே வந்து விடுவேன் என்று கூறிவிட்டதால் மட்டுமே அவளை அழைக்க மணமகன் வீட்டிலிருந்து யாரும் வரவில்லை. தனியாக டிரைவர் காரினை செலுத்த அவள் மட்டும் அந்த வீட்டிலிருந்து மண்டபம் நோக்கி கிளம்பினாள். ஒரு துளி கூட அவளின் மனதில் சந்தோஷம் என்பதே இல்லை. ஏன் என்று அவளுக்கே தெரியவில்லை. ஏதோ ஒரு உறுத்தல் நெருடல், தான் செய்வது சரியா என்ற யோசனை அதுவே அவளை ஒவ்வொரு நொடியும் யோசித்து முடிவெடுக்க முடியாது தவிக்க வைத்தது. பின்னிருக்கையில் சாய்ந்தவாறு விழிமூடிக்கொண்டாள். ஏனோ இந்த விழிகள் திறக்கவே வேண்டாம் என்றுதான் அவளின் மனம் எண்ணியது. நேரங்கள் கடக்க முன்னிருக்கையில் அமர்ந்திருந்த டிரைவரோ அவளிடம், மேடம் மண்டபம் வந்துருச்சு என்று அவள் இறங்க வேண்டுமென கூறினார். அதன் பின் அவளுக்கும் தான் பயணித்த இந்த அரை மணி நேர பயணம் சட்டென முடிந்தது போன்று எண்ணம். எப்படி விழிமூடி விழி திறப்பதற்குள் இங்கு வந்துவிட்டேன்? இப்படி ஏன் என் வாழ்க்கை செல்லவில்லை?
ஒவ்வொரு நாளும் தனக்கு நரக வேதனையாக இருக்க இது மட்டும் சற்றென சென்று விட்டதா நினைத்தவளோ காரில் இருந்து இறங்கினாள். தேவர்ஷனின் உறவுக்கார பெண்மணியும் அவனின் சொந்தங்களும் இவளின் வருகைக்காகத்தான் மண்டப வாசலிலே காத்திருந்தனர். கையில் ஆரத்தி தட்டோடு ஒரு பெண் நிற்க காரிலிருந்து இறங்கி நின்ற இஷான்வியை கண்டு அதனை சுற்ற ஆரம்பித்தாள். அவளுக்கு அதெல்லாம் சுத்தமாக பிடிக்கவில்லைதான். இருந்தும் தன்னை கண்டு புன்னகையோடு முன்னே நின்ற தேவர்ஷனுக்காக மட்டுமே இந்த திருமணத்தை ஏற்றுக்கொண்டாள். வாமா, உள்ளக்க போகலாம். எங்க சொந்தக்காரங்க எல்லாம் உனக்காக தான் காத்துட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாம இன்னும் கொஞ்ச நேரத்துல தான் இருக்கு கல்யாணத்துக்கு. உன்னை அலங்கரிக்க வர செய்யணும்ல என்று ஈஸ்வரி அவளை அவசரப்படுத்தினார். அங்கிருந்த அனைவரும் ஏதோ அவளே தவறு செய்தது போல் அவனை மட்டுமே குற்றம் சாடுவது போன்ற எண்ணம். தன் மருமகளின் கரம் பிடித்து மண்டபத்திற்குள் அழைத்து வர அங்கே உதயகுமார் தனக்கு தெரிந்த தொழிலதிபர்கள் நண்பர்கள் அழைப்பு விடுத்திருக்க, ஈஸ்வரியோ தன்னோடு கல்லூரியில் பேராசிரியராக வேலை பார்க்கும் மற்றவர்கள் என்று அனைவரையும் அழைத்திருக்க அங்கே மண்டபம் முழுவதும் ஒரே கூட்டம்தான் கூடியிருந்தது. அடடா, இவதான் கல்யாண பொண்ணா? ரொம்ப அழகா இருக்கா. ஆனா என்ன முகத்துல ஒரு துளி கூட சந்தோஷமே இல்லாம இப்படி வந்து நிக்கிறா? சீக்கிரம் போய் அலங்காரம் பண்ணுங்க, நேரம் ஆச்சுல்ல என்று அங்கே வந்த ஈஸ்வரியின் அக்கா கூறவே சரியென இஷான்வியை மணமகள் அலங்கரிக்கும் அறைக்கு அழைத்து சென்றனர். அங்கே அவளுக்காகவே அலங்கரிக்கும் பெண்கள் காத்து கொண்டிருக்கவே அவளை அமர வைத்து அவர்களின் வேலையை செய்ய ஆரம்பித்தனர். நேரங்கள் கடக்க கடக்க நல்ல நேரம் வந்துவிட்டது. திருமணத்திற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து முடித்து மணமக்களை வருமாறு கூறினார். முதலில் தேவர்ஷன் வந்து மனையில் அமர அதன் பின் இஷான்வி அழைத்து வந்தனர். அரக்குப்பட்டில் தேவதையாக அந்த அம்மனையே தோற்று போக வைக்கும் பேரழகோடு அங்கே தலைகுனிந்து கொண்டு நடந்து வந்தாள். அவளோடு உடனிருந்த பெண்கள் நடந்து வர நேராக அவளை அழைத்து கொண்டு மனையில் நிற்க வைத்தனர். எல்லாரையும் பார்த்து நமஸ்காரம் பண்ணிட்டு உட்காருமா என்று ஐயர் கூறவே அவளும் நிமிர்ந்து முன்னிருந்தவர்களை காண அவளின் விழிகளில் விழுந்தான் துவீஷன். இஷான்வியின் விழிகளோ முன்னே இருந்த துவிஷனின் மீதுதான் இருந்தது. அவன் வருவான் என்பதை 1% கூட மங்கையவள் எதிர்பார்க்கவில்லை. இது தேவர்ஷனின் ஏற்பாடாகத்தான் இருக்கும். தான் அழைக்காமல் இவன் வந்திருக்கிறான் என்றால் அவன்தானே அழைத்திருக்க வேண்டும்.
தன்னை பெற்றவர்களின் இறப்பிற்கு இவனின் தந்தையும் காரணம் என்று இவன் மீது கோபம் கொள்வதா, அல்லது உண்மையை கண்டுபிடித்து தன்னை அந்த இக்கட்டிலிருந்து கொண்டு வந்ததுக்கு இவனும் ஒரு காரணம் என்று இவனின் மீது இரக்கம் கொள்வதா? அதையெல்லாம் விட அவனின் ஆழ்மனதில் இன்னும் தான் இருக்கிறோம் என்பது அவனின் விழிகளைக் கண்டாலே நன்கு தெரிகிறது. தான் காதலித்தவனோடு தன்னை விட்டு கொடுக்கிறான் இவன். இதுதான் இவனின் காதலா என்ன என்று மனமோ அவனை குற்றம் சாடவும் செய்தது, அவனுக்காக பேசவும் செய்தது. ஆனால் அவளின் மனதில் ஏனோ துவிஷனின் எண்ணங்கள் மட்டும் அழியாத பொக்கிஷமாக பதிந்தது என்று அவனை முதல் முதலாக அவனின் வீட்டில் வைத்து பார்த்தோமோ அப்போதே தங்களுக்குள் தொடுகையும் பிரியாத உணர்வும் வந்துவிட்டது. அவன் தன் மேனியில் விழுந்த அந்த செயல் இன்னும் அவளின் ஒவ்வொரு அணுவிலும் இரத்தத்திலும் ஓடிக்கொண்டிருப்பது போன்று உணர்ந்தாள். அருவருப்பாக அன்று இருந்தாலும் முதல் ஆண்மகனின் வாசம் ஏன் எத்தனையோ ஆண்களை கடந்து சென்றுவிட்ட தனக்கு இவன் மட்டும் ஏன் தன்னை விட்டு மறைய மாட்டேன் என்கிறான்? தான் காதலித்தவன் தன் அருகில் இருக்கிறான். அவனை இன்னும் சற்று நேரத்தில் தான் திருமணம் செய்து கொள்ளப் போகிறோம். அப்படி இருக்க தன் என்ன மட்டும் ஏன் நினைக்கிறது என்று அவன் விழிகள் அவனை விட்டு நகராது பார்த்தவாறே நினைத்து கொண்டிருந்தாள். உதயகுமார் தன் மகளின் திருமணத்திற்கு நவீனாவையும் அழைத்திருந்ததால் அவளோ வந்திருக்க, தேவர்ஷனோ திபூஷனை அழைத்திருக்க தங்கை அண்ணன் இருவரும் தான் திருமணத்திற்கு வந்திருந்தனர். அதுவும் முன்வரிசையில் இருவரும் அமர்ந்திருக்க நேர்பார்வையில் இருக்க இஷான்வியின் பார்வை தன் மீது விழுவதை நன்கு உணர்ந்தான். இருவரின் விழிகளும் ஓராயிரம் வலிகளை சுமந்து கொண்டுதான் இருந்தது. அண்ணா! தன் அண்ணனின் பார்வை மணப்பெண்ணின் மீது இருப்பதை உணர்ந்து அண்ணனின் கரம் பற்றி உழுக்கவே அதன் பின்னே தன் நினைவிலிருந்து மீண்டவனும் பார்வையை திருப்பிக் கொண்டான். அவன் பார்வையை திருப்பிக் கொண்ட அந்த நொடி இங்கு ஐயரோ உட்காருங்கம்மா நாளையாவது என்றதும் அருகில் இருந்த பெண்கள் அவளை மனையில் அமர வைத்தனர். ஐயர் கூறச் சொன்ன திருமண மந்திரத்தை அப்படியே இருவரும் ஒன்றாக சேர்ந்து ஜோடியாக கூறவே அனைவருக்கும் மாங்கல்யத்தட்டு அச்சதையாக சென்று வந்தது. அனைவரும் தொட்டு தழுவி ஆசிர்வதித்து மீண்டும் வந்த அந்த தட்டு சேர அதே நேரம் அங்கிருந்த டிவியில் திடீரென இவர்களின் திருமண வீடியோ காட்சி மறைந்து இஷான்வியும் துவிஷனும் இதழ் முத்தம் கொடுத்ததுதான் அனைவரின் முன்னிலையும் ஒளிபரப்பானது. ஏய், அங்க பாருங்க அந்த டிவிய, என்ன கன்றாவி நடக்குதுன்னு பாருங்களேன், அச்சிச்சோ என்று ஒரு பெண் மற்றொரு பெண்ணிடம் கூற அப்படியே அந்த செய்தி அங்கிருந்த அனைவரின் விழிகளுக்கு சென்றது. மண்டபத்தில் இருந்த அனைவரும் அங்கே ஒளிபரப்பாக்கி கொண்டிருந்த அந்த தொலைக்காட்சியைத்தான் கண்டனர்.
ஐயர் திருமாங்கல்யத்தை எடுத்து மணமகனிடம் கொடுக்க தன் கரங்களில் வைத்த நொடி அனைவரின் பேச்சு சத்தமும் கேட்க கெட்டிமேள சத்தமும் அமர ஒரே பார்வை அங்குதான். அங்கு அடித்தள பார்க்கிங் ஏரியாவில் துபீஷன் இஷான்வியை கரங்களில் தூக்கி கொண்டு தன் காருக்கு செல்வது, காரில் அவளை படுக்க வைத்த நொடி அவள் இதழ் தீண்ட இவனும் இதழ் தீண்ட இருவருக்குள்ளும் நீண்ட நேரம் இதழ் முத்தம் நடப்பது அப்படியே தெளிவாக காட்சிப்படுத்தி கொண்டிருந்தது. ஹே, என்ன நடக்குதுங்க? இது யார் இப்ப பிளே பண்ணது என்று எழுந்து நின்று தேவர்ஷன் கத்தவே தன்னை இந்நிலையில் கண்ட இஷான்விக்கு அதிர்ச்சி மேல் அதிர்ச்சிதான். சிலையென அப்படியே அமர்ந்திருந்தாள். அவளின் விழிகளில் இருந்து கண்ணீர் மட்டும் வழிந்தோடியது. சிலைக்கு கண்ணீர் வருமா? வரும். அந்த நொடி அவளை பார்த்தால் அனைவரும் ஆம் என்றுதான் கூறுவார்கள். அப்படியே அசராது இமைகூட இமைக்காது வலியை சுமந்து கொண்டு அதனை கண்டாள். துபீஷனுக்கு அதனை கண்டதுமே குற்ற உணர்வாக இருந்தது. இருந்தும் எப்படி, யார் இதனை அனைவரின் முன்னிலையிலும் வெளிச்சம் போட்டு காட்டியது? எழுந்து அதிர்வோடு நின்றவனோ அதனை காண முழுவதும் அந்த காட்சி முடிந்த பின் தான் அது அமர்த்தப்பட்டது. அதில் இஷான்வி மயங்கிய நிலையில் இருப்பதும் தெளிவாக இருக்கவே அதை கண்ட வர்ஷனோ, நான் சும்மாவே விட மாட்டேன்டா உன்னை, என்ன காரியம் பண்ணியிருக்க என மேடையில் இருந்து மணமாலையை கலட்டி விட்டு இறங்கி வந்த சட்டையை வேகமாக பற்றினான். ஏய் இஷா கிட்ட இருந்து நீ இப்படி ஒரு காரியத்தை பண்ணலாம் உன்ன என்று வந்த வேகத்தில் அவன் சட்டையில் கை வைத்தது மட்டுமல்லாமல் அவனின் கன்னத்திலும் அறைய துபீஷனால் ஒன்றுமே சொல்ல முடியவில்லை. அமைதியாகத்தான் இருந்தான். அவனுக்கு தெரியும் அது விருப்பமில்லாமல் தான் செய்த மிகப்பெரிய தவறு என்று. அதனாலே அமைதியாக அவனின் அடிகளை வாங்கி கொண்டு அப்படியே நிற்க அருகில் இருந்த நவீனாதான் தன் அண்ணனை காப்பாற்றும் முயற்சியில் இறங்கினாள். என்ன பண்றீங்க நீங்க? விடுங்க என் அண்ணனை, எதுக்கு இப்படி பண்றீங்க என்று அவனின் கரங்களின் மீது தன் கரத்தை வைத்து அவனை முழுதாக அண்ணனிடமிருந்து பிரிக்க நினைத்தாள். இதையெல்லாம் கண்டுகொண்டு இஷான்வி அமர்ந்திருந்தாலே தவிர அவளால் ஒன்றுமே அந்த நொடி செய்ய முடியவில்லை. அவன் அடிகளை வாங்கி கொண்டு உதட்டில் இருந்து இரத்தம் கசியும் அளவிற்கு ஆங்காங்கு நொடியில் இரத்தம் கட்டிக்கொண்டு வீங்கவும் ஆரம்பிக்க பலம் கொண்ட கரங்களால் அடித்ததால் துபீஷன் சரிந்து விழாத குறையாகத்தான் நின்று கொண்டிருந்தான். பெண்ணின் முயற்சியை கண்ட பின்னேதான் அங்கிருந்த சிலர் பிரச்சனை பெரிதாக கூடாது என்று எண்ணியே பிரித்துவிட முயற்சி செய்தனர். தேவர்ஷனின் உறவினர்கள் சற்று தள்ளி நிறுத்தவே, இருப்பா இரு, பேசிக்கலாம், உடனே கை வச்சா எல்லாரும் நம்மளை தப்பா தானப்பா அராத்து குடும்பம்னு நினைப்பாங்க, பேசி எல்லா பிரச்சனையும் தீர்த்துப்போம் என்று அவனின் உறவினர் ஒருவர் கூறவே, தன் வீட்டுக்கு மருமகளாக வரப்போகிறவள் இப்படி ஒரு காரியத்தை செய்திருக்கிறாள். அதை நினைத்த உதயகுமாருக்கு இது சுத்தமாக பிடிக்கவில்லை.
இந்த பொண்ணு இவன் கூட இப்படி பண்ணியிருக்கு. ஏற்கனவே இந்த பொண்ணுக்கும் இவனுக்கும் சம்மந்தம் இருக்குன்னு நான் அரசல் புரசலா கேள்விப்பட்டேன். இப்ப எல்லாம் தெரிஞ்சும் என் பொண்ணுக்கு இந்த பிள்ளைய இனிமே நான் கட்டி வைப்பேனா? முடியவே முடியாது என்று உறுதியோடு கூற, அப்பா இதுக்கும் அவளுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லப்பா. நீங்க அந்த வீடியோ பார்த்தீங்க தானே? அவன் மயக்கத்துல இருக்கா. இவன் தான் அவகிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணியிருக்கான். இவன் தப்பு பண்ணதுக்கு இஷான்வி என்னப்பா பண்ணுவா? எதுக்காக நீங்க ஏன் கல்யாணத்தை நிறுத்தணும்னு நினைக்கிறீங்க என்று தேவர்ஷன் வேகமாய் தன்னவள் மீது இருந்த நம்பிக்கையில் கூறினான். என்ன இருந்தாலும் சரிடா, அவங்களுக்குள்ள நடந்தது தப்பு தானே. இப்படி எல்லாரும் முன்னாடி வெட்ட வெளிச்சமா இது தெரிஞ்சு போச்சு. இதுக்கு மேலே இந்த கேடுகட்ட பொண்ணை தான் உனக்கு கட்டி வைக்க இதுக்கு நான் உன்னை பெத்து இத்தனை வருஷம் வளர்த்து உன்னை போலீஸ் ஆக்கி விட்டேனா சொல்லு என்றார் உதயகுமார். ஈஸ்வரி முன்னே வந்து, அமைதியா இருங்க, கத்தாதீங்க, என்னன்னு பொறுமையா விசாரிக்கலாம் என்றவரோ துபீஷனின் முன்னே வந்து, நீ இவ்வளோ ஒரு கேடுகட்ட பொறுக்கியா? உனக்குன்னு ஒரு தங்கச்சி இருக்கா இல்ல? எப்படிடா ஒரு பொண்ணுக்கிட்ட உன்னால இப்படி ஒரு தப்பு பண்ண முடிஞ்சது? அவளுக்கு அம்மா அப்பா இப்ப இல்ல, அந்த ஸ்தானத்திலிருந்து நான் கேட்கிறேன், நீ எல்லாம் ஒரு ஆம்பளை தானா என்று வாய்க்கு வந்த வார்த்தைகள் எல்லாம் இன்னும் அவனை சாடிக்கொண்டே இருந்தனர். அங்கிருந்த அனைவரும் அவனை எவ்வளவு வதைக்க முடியுமோ அந்த அளவு வார்த்தையால் வதைத்து கொண்டே இருந்தனர். பதிலுக்கு ஒன்றும் கூற முடியவில்லை. இதையெல்லாம் கேட்ட இஷான்விற்குத்தான் சுத்தமாக பிடிக்காமல் போக, போதும், இதற்கு மேல் தான் அமைதியாக இருந்தால் அவன் தனக்கு செய்த உதவிக்கும் எந்த பலனும் இல்லாமல் போய்விடும் என்றெண்ணியவளோ வேகமாய் மேடையில் இருந்து எழுந்து நின்றாள். நன்றி.